வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, ஆவாரை பூவினுடைய அதனுடைய இலைகளுடைய மகத்துவம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். சாதாரணமாக இந்த ஆவாரம் பூ அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. பொங்கல் நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா எல்லார் வீடுகள்லையுமே இந்த சிறுகண் பீலை, அது போல் ஆவாரம் பூ, இது எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம் இல்லையா? அந்த அளவுக்கு இதனுடைய மகத்துவத்தையும் மருத்துவ குணத்தையும் நம் முன்னோர்கள் தெரிஞ்சு அதை ஒரு சம்பிரதாயமாக பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். இப்போ இந்த ஆவாரம் பூ அப்படின்றது எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கக்கூடியது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆவாரம் பூ அப்படின்னாலே டயபெட்டிக், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பொருளாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இது வேற என்ன மாதிரியான நன்மைகள்லாம் செய்யுது அப்படின்னா, இந்த ஆவாரை இலை வந்து உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு வெகுவாக பயன்படக்கூடியது. இப்போ நம்ம முன்னாடி காலங்கள்ல எல்லாம் நடந்து தானே எல்லா இடத்துக்கும் போக வேண்டியது இருந்து, ஸோ அதனால் வந்து கால்நடையாக போகும் பொழுது வெயில் தாக்கம் அதிகமாக இல்லாமலும் அந்த நடக்கக்கூடிய அசதி சோர்வு தெரியாமலும் இருப்பதற்கு அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த நடந்து போகும்போது அந்த வயல்வெளிகளில் காடுகள்ல எல்லாம் ஆவாரம் பூ நிறைய கொத்து கொத்தா ஆவாரை இலைகளும் சரி அந்த பூக்களும் விளைஞ்சிருக்கும் இல்லையா? இந்த ஆவாரை இலைகளை நல்லா வந்து பறித்து அந்த பூச்சிகள் எதுவும் இல்லாமல் சுத்தம் பண்ணிட்டு தலையில் வச்சு அதற்கு மேலே வந்து துண்டோ அல்லது சில பேர் வந்து பார்த்தோன்னா தலையில் வந்து இந்த வெயில் தாக்காமல் இது மாதிரி கட்டிப்பாங்க இல்லையா, தலைப்பாகை மாதிரியெல்லாம் கட்டிப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அந்த கேப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதற்குள்ளார இந்த இலையை வச்சுக்கும் பொழுது நம்ம உடல் சூடடையாமலும் இருக்கும். அதே சமயத்தில் உடல் அசதியே இல்லாமல் சோர்வே இல்லாமல் வெகு தூரம் நடப்பதற்கு இந்த ஆவார இலை பயன்படக்கூடியதாக இருந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம உடலை வந்து புத்துணர்ச்சியாக இருப்பதற்கு இந்த ஆவார இலை பயன்படக்கூடியது. அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த ஆவாரைய குடிநீர்ல எல்லாம் ஆவாரம் பூ கூட இலைகளையும் கூட சேர்த்து பயன்படுத்துறது வழக்கம். அதுபோல் இதனுடைய விதைகள் பார்த்தோம் அப்படின்னா ஆவாரனுடைய விதைகள் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய தீர்வாக இருக்கக்கூடியது. இந்த ஆவாரை அந்த விதைகளை வந்து நல்லா அரைச்சிட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி அதை வந்துட்டு கொஞ்சம் பால் விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு கண்ணை சுற்றி பற்றிட்டோம் அப்படின்னா கண்ணில் இருக்கக்கூடிய ஹீட், ஏன்னா நம்மளுடைய லிவரில் இருக்கக்கூடிய ஹீட் எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணக்கூடியது கண்கள். கண்கள் வந்து ஃபயர் எலமெண்ட்டாக இருக்கக்கூடியது. ஸோ நம்ம உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு, கண்களினுடைய சூடை தணிப்பதற்கும் கண்களை சுற்றி பற்றிட்டோம் அப்படின்னா இது உடல் சூட்டையும் தணிக்கும். அதே சமயத்தில் கண்களில் இருக்கக்கூடிய எரிச்சல், வீக்கம், சிவந்த தன்மை, அது மட்டும் இல்லாமல் கண்களில் வந்து ஏதாவது பஸ் கலெக்ஷன் இருந்தால் கூட இதை எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த கண்களில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். நம்ம ஆரம்ப நிலையில் வந்து இந்த மாதிரி பேக் மாதிரி போட்டோம் அப்படின்னா கண் கண்ணினுடைய பார்வை திறனை கூட அதிகரித்து பயன்பட பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது ஆவாரம் பூ அப்படின்னாலே இது சர்க்கரை நோய்க்கு பயன்படக்கூடியது அப்படின்றது. அதாவது ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதில்லை அப்படின்பாங்க. ஏன் அப்படின்னா சர்க்கரை நோய் ஒரு குறிப்பிட்ட எல்லை தாண்டி போகும்போது அது பல்வேறு விதமான நோய்களை தரக்கூடியதாக இருக்கும். அதோ பேரலைசிஸ் மாதிரி கூட வந்து தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சர்க்கரை நோய் அப்படின்னாலே அது அடுத்து காம்ப்ளிகேஷன்ஸ்னால தான் எல்லாருமே பயப்படுறது. ஏன்னா ஹார்ட்டுக்கு வந்து பிரச்சனை தரக்கூடியது, கண்களுக்கு வந்து அதாவது டயபெட்டிக் ரெட்டினோபதி வரக்கூடியதாக இருக்கும், மசில்ஸ்ல எல்லாம் பார்த்த பிரச்சனைகள் தரக்கூடியது, சிறுநீரகத்தில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரி சர்க்கரை நோய் அப்படின்னாலே அதனுடைய காம்ப்ளிகேஷன்ஸ்னால தான் நம்ம இவ்வளோ பயப்படக்கூடியதாக இருக்குது. இந்த ஆவாரையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாமல் சர்க்கரையை கட்டுக்குள்ளே கொண்டு வதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த ஆவாரம் பூவை நம்ம வந்து டீ மாதிரி ஃபார்மில் எடுத்துக்கலாம். இல்லை இதை வந்து கஷாயம் மாதிரி, அதாவது ஆவாரம் பூ, சுக்கு, ஏலக்காய், அது போல் மருதம்பட்டை, கடல் அழிஞ்சில், கோரைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து வந்து கஷாயம் மாதிரியாக போட்டு குடிக்கலாம். இல்லை நான் அப்படியே பிளைன் பவுடராக எடுத்துக்கிறேன் அப்படின்னா கூட ஆவாரை இலையும் அந்த பூக்களை மட்டுமே வந்து நல்லா ஃபைன் பவுடராக்கிட்டு காலை இரவு இரண்டு வேளைகள்லையும் ஒரு ஃபைவ் கிராம் அளவு வெந்நீரில் கலந்து குடித்தோம் அப்படின்னா இது பேன்க்ரியாஸை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு அந்த இன்சுலின் ப்ரொடக்ஷனை, இன்சுலினை வந்து சுரக்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையும் இன்சுலினையும் சேர்த்து பைண்ட் பண்ணக்கூடிய தன்மை இந்த ஆவாரைக்கு இருக்குது. ஸோ அதனால தான் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே வழியில் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க போல். இது மட்டும் இல்லாமல் உடல் வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பெண்களுக்கான வெள்ளைப்படுதலையும் சரி செய்யக்கூடியது, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அணுக்கள் வெளிப்படக்கூடிய தன்மையும் சரி பண்ணி விந்தணுக்களை கெட்டிப்படக்கூடிய தன்மையும் தரக்கூடியது இந்த ஆவாரை இலை, விதை, பூக்கள் எல்லாமே. ஸோ இந்த அளவு மகத்துவம் வாய்ந்த ஆவாரையை நம்ம வந்து அதாவது வீணடிக்காமல், ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணுறாங்க தெரியாமல். ஸோ நீங்கள் அதாவது பூக்கள் கிடைச்சது அப்படின்னா அதை பாங்க பத்திரப்படுத்திட்டு அதை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திட்டோம்னா நம்ம வந்து டயபெட்டிக் வராமலும் நம்மளை பாதுகாக்க முடியும். இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதற்கும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நீக்குவதற்கும் கூட இது பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா நிழல் காய்ச்சலில் காய வச்சு இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்து அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.